நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
வணக்கம். கோவில்பட்டி இசை எஃப்எம் நேயர்கள் அனைவருக்கும் நாகலாபுரம் சாமி ஐயா நாடார் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முதுகலை ஆசிரியர் எஸ் ரவிச்சந்திரன் அவர்களின் அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கோவில்பட்டி எஃப்எம் இசை நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா? இன்று நாம் பாலித்தீன் வெப்பம், எதிர்காலத்தில் ஏற்படும் சோகங்கள் என்ற தலைப்பை பொருளாக கொண்டு சில விஷயங்களை பகிர பகிரலாமா? பாருங்கள். இப்பொழுது காலை ஒன்பது மணிக்கெல்லாம் நாம் வீட்டை விட்டு வெளியில் செல்ல முடிவதில்லை. வெயில் சுட்டெரிக்கின்றது. இந்த மாதிரியான நிலை ஆண்டுக்கு ஆண்டு கூடிக்கொண்டு வருவதை கவனித்திருக்கிறீர்களா? இந்த நிலை நீடித்தால் என்ன ஆகும்? இதற்கு காரணம் என்ன? எதனால் வெப்பம் உயர்கின்றது? சற்றே சிந்தியுங்கள். அந்த காலத்தில் ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் எல்லோரும் கடைகளுக்கு செல்லும் போது வீடுகளுக்கு சரக்குகள் வாங்குவதற்கு வீட்டிலிருந்து மஞ்சள் பையை எடுத்து செல்வோம். அன்று வெக்கப்பட மாட்டார்கள், கேவலமாகவும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் இன்று மஞ்சள் பையை எடுத்துச் செல்வதை மிக கேவலமாக நாம் நினைக்கின்றோம். ஜவுளிக்கடையில் மஞ்சள் பையை கொடுத்தால் கூட வேண்டாம் என்று கூறிவிட்டு ஃபேன்சியான கேரி பேக் கொடுங்கள் என்றுதான் கேட்கின்றோம். இது எதிர்காலத்தில் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் உணராமல் அதை அதை பின்பற்றி செய்து கொண்டே இருக்கின்றோம். மஞ்சள் பையை பயன்படுத்திய காலங்களில் சரியான நேரங்களில் மழை பெய்தது, வெயில் அடித்தது, வெயிலை ஏற்றுக்கொண்டோம், நோய்கள் இல்லை, சுகாதாரமாக வாழ்ந்தோம். அரசு மருத்துவமனைகளில் ஒருவர் அல்லது இருவர் என்று ஒரு சில நோயாளிகள் மட்டுமே வந்து செல்வர். பள்ளிகளுக்கு மஞ்சள் பையிலேயே அனைத்து நோட்டு புத்தகங்களையும் எடுத்துச் செல்வோம். வேலை செய்யும் இடங்களில் ஆட்களுக்கு எந்த விதமான பாதிப்பும், அதாவது குறிப்பாக வெயிலில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு எந்த விதமான பாதிப்போ நோயோ ஏற்பட்டதும் இல்லை.
ஆனால் இன்று சுட்டெரிக்கும் வெயில், வெளியில் செல்ல முடிவதில்லை. குழந்தைகளுக்கு தோல் வியாதிகள் ஏற்படுகின்றன, முதியோர்களுக்கு வியாதிகள் ஏற்படுகின்றன. வெப்பத்தின் தாக்கம் மயக்கம், காய்ச்சல், தலைவலி, வேலை செய்ய முடியாத நிலை, பள்ளி செல்ல இயலாத நிலை, அலுவலகம் செல்ல முடியாத நிலை, பத்து மணிக்கு மேல் சாலையில் நடக்க முடியாத நிலை என்று பல சூழ்நிலைகள் இன்று உருவாகி உருவாகி வெப்பத்தின் காரணமாக நாம் மிகவும் கஷ்டப்படுகின்றோம். எனவே சற்றே சிந்தியுங்கள். இன்று நாம் ஆடம்ப ஆடம்பரத்திற்கும் சௌகரியத்திற்கும் எளிமைக்கும் வசதிக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாலித்தீன் பைகள் எல்லாம் என்னென்ன கேடுகளை விளைவிக்கின்றன என்று தெரியுமா? யோசியுங்கள். பிளாஸ்டிக் பைகளில் அடைக்கப்பட்ட சில பொருட்களில் சிறு பூச்சிகள் இருக்கின்றன, கிருமிகள் இருக்கின்றன. நீங்கள் செய்தித்தாள்களில் படித்திருப்பீர்கள், குளிர்பானங்களில் புழுக்கள், கிருமிகள், இலகும் குடிநீர் கப்புகள் வெப்பத்தினால் இலகி காப்பி, டீ போன்ற பானங்களில் மெழுகுகள், ரசாயனங்கள் இவையெல்லாம் கலந்து காணப்படுகின்றன. பிளாஸ்டிக் கேன்கள், கப்புகள், பைகள், ஜவுளிப்பைகள் என பிளாஸ்டிக் பாலித்தீன்கள் பயன்படும் பயன்பாடுகள் பல டன்களில் கணக்கில் ஒவ்வொரு நாளும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இவை அனைத்தும் மக்காது, பூமியில் பல ஆண்டுகள் அப்படியே கிடக்கும். இதன் விளைவுதான் என்ன? புவியின் பரப்பில் வெப்பம் உயரும், நிலத்தடி நீரின் மட்டம் குறையும், மழை நீர் பூமிக்குள் செல்லாது, மண் வளத்தை குறைக்கும், மாசு ஏற்படும், கெட்ட வாயுக்கள் உருவாகும், பல விலங்குகள் இயற்கை உணவாக அதற்கு தேவையான உணவு கிடைக்காமல் பிளாஸ்டிக் பைகளை உண்டு உயிரிழக்கும். எதிர்காலத்தில் நீர் தேவை அதிகரித்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும், சுகாதார குறைவு ஏற்படும். இந்த நிலை மாற வேண்டும், உயிர்களை காக்க வேண்டும், வெப்பம் குறைய வேண்டும், மழை பெய்ய வேண்டும். காலநிலையில் மாற்றங்கள் ஏற்படாமல் தடுத்து இயற்கையான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம்? முதலில் அடிப்படை கல்வி கற்கும் மாணவர்களுக்கு பிளாஸ்டிக் பாலித்தீன் பற்றிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் அவர்கள் மனதில் எளிமையில் பதியும். அவர்கள் விழிப்புணர்வு பெறும் வகையில் பாடத்திட்டத்தில் சில விழிப்புணர்வு பகுதிகளை சேர்க்க வேண்டும். இளம் நெஞ்சில் பதிபவை முதுமையிலும் மறக்காது.
மக்கும் மக்காத பொருட்கள் பயன்பாடுகள், அதை பற்றிய விளை அது அது அதனுடைய விளைவுகள் போன்றவற்றை ஒன்றாம் வகுப்பு முதல் மாணவர்களை கற்கச் செய்ய வேண்டும். செயல்முறையாக விளக்கம் தரும்போது மாணவர்கள் எளிமையில் புரிந்து கொள்வார்கள். அதற்கான திட்டங்களை உருவாக்க வேண்டும். படிப்படியாக மாற்றங்கள் உருவாகும். அவர்கள் சுற்றுச்சூழலை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அந்த மாணவர்கள் இது குறித்து பெற்றோர்களிடம், உடன் பிறந்தவர்களிடம், சகோதர சகோதரிகளுடன் உரையாடச் செய்து இது பற்றிய விழிப்புணர்வை பெறச் செய்ய வேண்டும். இந்த விழிப்புணர்வு கல்வி முறையிலும் மாற்றங்கள் தேவை. சிறு வயதிலேயே பிளாஸ்டிக் தவிர்த்து தவிர்க்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை பிளாஸ்டிக் தவிர்ப்பு உறுதிமொழி மூலமாகவும் பெற்றோர்கள் ஆசிரியர் மூலமாகவும் பின்பற்ற நடவடிக்கை எடுக்கச் செய்ய வேண்டும். அன்றாடம் தொலைக்காட்சி செய்திகள், செய்தித்தாள் செய்திகள் கொடுக்கும் செய்தி புதிது புதிதாக வெப்ப அலை, வெப்ப சலனம், வெப்ப இடப்பெயர்வு என்று இதுவரை இல்லாத தாக்கம், குறிப்பாக பதினோரு மணி முதல் மூன்று மணி வரை பகலில் வெளியில் வர வேண்டாம் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றது. இது நமக்கு எதிர்காலத்திற்கு எதிர்காலத்தில் பயத்தை ஏற்படுத்துகிறது. எதிர்காலத்தில் உலகம் என்ன ஆகுமோ என்ற பயம் ஏற்படுகிறது. சில கற்பனைகளும் நம்மை அழை அழைத்துச் செல்கின்றது. அந்த கற்பனையின் சூழல் என்னவென்றால், குடிநீர் கிடைக்காமை, பஞ்சம், பட்டினி, புது வகையான நோய்கள், பகலில் வெளியே வர தயக்கம், எங்கும் புகை, எங்கும் மாசு, மூச்சு திணறல், சுகாதாரமின்மை, துர்நாற்றம் போன்ற இன்னல்களை ஏற்படுத்தும் என்பதை கற்பனை செய்ய முடிகின்றது. பயம் உண்டாகின்றது. இதையெல்லாம் தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும்? சரி, இப்போ இப்பொழுது வளிமண்டல புவி பரப்பு வெப்பத்தை குறைக்க நாம் என்ன செய்யலாம்? மீண்டும் மஞ்சள் பையை எடுக்கலாமா? கேவலமாக நினைக்க வேண்டாம். எந்த கடைக்கு சென்றாலும் மஞ்சள் துணிப்பையை எடுத்து செல்லுங்கள். மஞ்சள் பை என்று குறிப்பிடுவது மஞ்சள் துணிப்பை. பிளாஸ்டிக் பைகள் வேண்டாம் என்று எல்லா கடைகளிலும் அதை தவிருங்கள். பிளாஸ்டிக் பைகளில் உள்ள பொருட்களை வேண்டாம் என முடிவு செய்யுங்கள். இயற்கை பொருட்களை பயன்படுத்துங்கள். மக்கும் பொருட்களை பயன்படுத்துங்கள். மண் வளத்தை பெருக்க நடவடிக்கை எடுங்கள். ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகளிடம் சளைக்காமல் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். சுகாதாரமான உணவை உண்ண குழந்தைகளுக்கு அறிவுறுத்துங்கள். பேப்பர் பயன்பாடுகளை அதிகப்படுத்துங்கள்.
அரசு பிளாஸ்டிக் தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கு தடை விதிக்க வேண்டும். பிளாஸ்டிக் பாலித்தீன் இல்லா வீட்டை முதலில் உருவாக்குவோம். அதைத் தொடர்ந்து பிளாஸ்டிக் இல்லா தெரு, ஊர், மாவட்டம், நாடு என விரிவுபடுத்துவோம். இந்த பிளாஸ்டிக்குகளுக்கு மாற்று உபயோகப் பொருட்களாக மக்கும் பொருட்களை அதிகம் பயன்படுத்துவோம். விழிப்புணர்வு பெறுவோம். வெப்பம் தவிர்ப்போம். பிளாஸ்டிக் பாலித்தீன் தவிர்ப்போம். நாட்டை காப்போம். உயிரை காப்போம். உயிர்களை காப்போம். விலங்குகளை காப்போம். நன்றி, வணக்கம்.